ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, காலையிலேருந்தே உன்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை பேசுவதற்காகவே இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருந்தேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா வந்துட்டேன் என் செல்லமே. நீ சிரமப்பட்ட நாட்களும் சிக்கலை அனுபவித்த நாட்களும் வீணாகலை. இப்போது உன்னை உயர்த்தி நீயே ஏணியில ஏறி வெற்றி உச்சத்தை தொடும்படி இந்த வராகி அம்மா செய்ய போகிறேன். இன்னையிலேருந்து உன் மனசில் நல்ல எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் வரப்போகுது. உன் மனசு குழப்பம் அடையும் போதெல்லாம் நீ எதை செய்யணும் எப்படி செய்யணுன்றத இந்த வராகி அம்மா உன் உள்ளத்துக்குள் வந்து வழிகாட்டுவேன். உன் மன குழப்பங்கள் அனைத்தையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்க நான் இருக்கும்போது நீ எதை பார்த்தும் பயப்படாமல் தைரியமா இரு. நான் உன் கூடவே இருந்து நீ எதிர்பார்த்த நல்ல வருமானத்தையும் வேலை வாய்ப்புகளையும் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்குறேன். உனக்கே புரியாமல் உனக்கு தெளிவில்லாமல் உன் வாழ்க்கையில் நடக்கிற எந்த விஷயத்தையும் நீ யோசித்து கலங்க வேண்டாம் என் செல்லமே. எதுவாக இருந்தாலும் மனம் தளராம அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோட முன்னேறிப்போ. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் உன் நல்ல மனசுக்கும் நேர்மையான முயற்சிக்கும் இந்த வராகி அம்மா துணையாக இருப்பேன். உன் நம்பிக்கை உறுதியாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான நன்மைகளும் நிச்சயமா உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையை உயர்த்த நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா முன்னேறிப்போ. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நான் அதிசயங்களை நிகழ்த்தி கொடுக்குறேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக கொடுப்பதற்கு நான் தயாரா இருக்கேன். நீ இழந்தது எதுவும் உனக்கு சொந்தமானதல்ல. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை உயர்த்தி இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளை ஒப்படைச்சிறேன். இனி எல்லா நாளும் உன் வாழ்க்கையில நலமும் மாற்றங்களும் நிரம்பி வழிய போகுது. அடுத்தடுத்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து உன் கவலைகளையும் துன்பங்களையும் காணாம போக செஞ்சு உனக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். இனி வரும் நாட்கள் எல்லாமே உனக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான பிரகாசமான நாட்களாக இருக்க போகுது. உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது இனி மகிழ்ச்சிக்கு எந்த பஞ்சமும் இருக்க போறதில்ல. உன்னை மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் மங்களகரமாகவும் நான் வாழ வைக்க போறேன். காலமும் நேரமும் உன்னை கஷ்டத்துல தள்ளினாலும் கூட அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை கை தூக்கி விட வேண்டியது என்னுடைய கடமை. என் செல்ல பிள்ளையான நீ இனி எதுக்கும் பயப்பட வேணாம். உன்னை பார்த்து பார்த்து ஆளாக்கி பாதுகாத்து உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறேன் என் செல்லமே.
நீ எப்போதும் விதின்னு மட்டும் எதையும் நினைக்க வேண்டாம். உன் விதியை மாற்றுவதற்கான சக்தியாக இந்த வராகி அம்மா இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. விதி எப்படி இருந்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க இந்த வராகி அம்மா இருக்கேன். உன் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை கொண்ட இந்த வராகி இனி அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். உன்னை செல்வச் செழிப்போடும் நலமோடும் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. ரொம்ப நாளா நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயத்தை தான் இப்போது உனக்காக நான் நடத்தி தரப்போறேன். இப்போது நான் செய்ய போகும் நல்ல காரியத்தால உன் குடும்பம் மேன்மை அடைஞ்சு நீயும் நல்ல நிலைமைக்கு உயரப்போற. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த செய்தியும் இன்று இரவுக்குள்ளாக உன் செவிகளுக்குள் வந்து சேரும். நிச்சயமா நீ மனம் மகிழும்படியாக நல்லதையே உனக்கு நடத்த போறேன். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் யோசிக்க வேண்டாம். உன் வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்குன்றதை புரிஞ்சு நம்பிக்கையோட பிரார்த்தனை செய். இதுவரை நீ வாழ்ந்ததை விட இனி சிறப்பான வாழ்க்கையை வாழப்போற. தொடர்ந்து முயற்சி செய்யும் உனக்கு எல்லா நன்மைகளையும் நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக அமையும். உன் முயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணம்ங்கிறது ஒரு தனி பயணமாக இருக்காது. தனித்துவத்தோட சிறப்பான வாழ்க்கை நீ வாழும்படி இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். உன் வாழ்க்கை என்னிடம் ஒப்படைத்த பிறகு இனி உனக்கு எந்த மனக்கலக்கமும் தேவையில்லை. உன் குறைகள் அனைத்தையும் நிறைவு செஞ்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு எதிராக இருக்கும் இருளையெல்லாம் அகற்றி உனக்கான வெளிச்சத்தை நான் கொடுக்க போறேன். நம்பிக்கையோடு நீ இருந்தாலே உன் வாழ்க்கையில எல்லாமே நன்மையாக மாறிடும். தடுமாறி தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு சரியான வழியை சிறப்பான முறையில் நான் காட்ட போறேன். எப்போது நீ நினைச்சாலும் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறக்கூடியதே. இப்போது உனக்கு கனமாக பாரமாக இருக்கும் விஷயங்கள் அனைத்தும் நாளையே காற்றோடு காற்றாய் மறைஞ்சு போயிடலாம். அதனால எந்த மன பாரத்தையும் சுமந்து வருத்தப்படாதே. இந்த வராகி அம்மா உனக்கு நிழலாக உன் கூடவே இருப்பேன். உன் வாழ்வில் இருக்கும் சங்கடங்களை போக்கி துன்பங்களை நீக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். இன்னும் இன்னும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. என் அருளால உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் மன துன்பத்தையும் துயரத்தையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்கிறேன். என் கைகளால் உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் உருவாக்குவேன். இனி நீ எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் நிச்சயம் உனக்கு பலன் உண்டாகும். உன் வாழ்க்கையில உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வராம நான் இருத்த மாட்டேன் என் செல்லமே.
நீ எங்கே இருந்தாலும் உன் மனசில் வருகிற எண்ணங்களையும் கவலைகளையும் நான் அறிவேன். உனக்கே தெரியாமல் கூட உன் வாழ்க்கைக்காக நான் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ அறியாத இடங்களில் கூட நான் உனக்காக பல திட்டங்களை போட்டு வழியை அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நீ ஒருபோதும் மனம் பதற வேண்டிய அவசியமில்லை. நீ தளரும் போது நானே உன்னை தூக்கி நிறுத்துவேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் இப்போது நல்ல நேரம் வரப்போகுது. உன்னால் முடியாதது எல்லாம் இந்த வராகி அம்மா சிறப்பாக நடத்தி முடிக்க போகிறேன். என் அருள் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும். நீ எப்போதும் தளர்ந்து சோர்ந்து போகாம மனப்பதற்றம் கொள்ளாமல் தன்னம்பிக்கையோடு வாழ தயாராகு. உன் மனசுக்கு அமைதியையும் உள்ளத்துக்கு சாந்தியையும் கொடுத்து எதிர்கால தடைகளையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் தாண்டி நீ வெற்றி பெறும்படியும் முன்னேற்றம் கிடைக்கும்படியும் நான் செய்கிறேன். எந்த விஷயத்தை செஞ்சாலும் எதுக்கும் பயப்படாம தைரியமா செய்ய பழகு. உன் முயற்சியும் திறமையும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ மன உறுதியோட அமைதியோட வாழ்க்கையை ஜெயிச்சு காட்ட தயாராகு. உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களை தவிடுபொடியாக்கி தடங்கல்களை காணாம போக செய்கிறேன். உன் எதிர்காலத்துக்கு தேவையான வளர்ச்சியையும் இந்த வராகி அம்மா நிச்சயம் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை உண்டாக்கி நீ செஞ்ச தான தர்மங்களுக்கான பலன்களும் உன்னை வந்து சேரும்படி செய்ய போறேன். நீ எப்போதும் மனசுல நம்பிக்கையோட இரு. உன் முயற்சியும் நம்பிக்கையும் என் அருளும் ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை உண்டாக்கும். நீ மன அமைதியோட உறுதியோட எப்போதும் என்ன நினச்சிக்கிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் நிச்சயம் வெற்றி வந்து சேரும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த தான் போறேன். ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே இனி சிறப்பான வெற்றிகரமான விஷயங்களை நடத்தி கொடுத்துட்றேன் செல்லமே. எல்லா காரியங்களையும் மிக சாதாரணமாக முடிக்கும் வல்லமையும் வலிமையும் கொண்ட உனக்காக உன் வாழ்வில் வெற்றி உண்டாகும்படி நான் செய்கிறேன். உன் தகுதியை உயர்த்தி உன்னை அலட்சியம் செய்தவர்களே உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு நான் உன்னை உயர்த்த போகிறேன். நீ எப்போதும் உன் முயற்சியை நிறுத்தாமல் தொடர்ந்து செய். தடைகள் வந்தாலும் தளராமல் முன்னேறிப்போ. உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு முன்னேற்றத்திற்கான வழியையும் திசையையும் நான் உனக்கு காட்டுறேன். நீ எதிர்கொள்ளும் துன்பங்களும் சோதனைகளும் கண்டிப்பாக உன்னை வலிமை உள்ள ஆளாகவே மாற்றும். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் அனைத்தையும் நானே உனக்கு நடத்தி கொடுக்குறேன்றதை புரிஞ்சுக்கோ.
உன் வாழ்க்கையில் இனி எப்போதும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைஞ்சு இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். என் பேச்சை கேட்டு வாழும் பிள்ளையான உனக்காக உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உருவாக்கி தருவேன். நீ எப்போதும் கண்ணீர் வடிக்காம கவலைப்படாம மனம் சோர்ந்து போய் எதையோ இழந்தது போல இருக்க வேண்டாம். எல்லாவற்றையும் உனக்காக நான் சிறப்பாக நடத்தி கொடுத்துட்றேன். என்னை முழுமையாக நம்பும் உன் வாழ்க்கையில் இனி வரப்போகிற மாற்றங்களை பார்த்து நீ வியக்க போகிற. உன் பயத்தை நீக்கி தைரியத்தை கொடுத்து உனக்கான முயற்சிகளிலெல்லாம் வெற்றியை உருவாக்கி தருவேன். உனக்கு துணையா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமில்லை என் செல்லமே. ஒவ்வொரு முறையும் உன்னை பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்க இந்த வராகியம்மா இந்த முறையும் கண்டிப்பாக காப்பாற்றுவேன். கர்ம வினையின் தாக்கத்திலிருந்தும் கஷ்டங்களிலும் மாய விலைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை கொடுக்குறேன். எப்போதும் என் வராகி அம்மா எனக்கு துணையாக இருப்பாங்கன்ற நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கை எல்லா சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றும். உன் மனசில் இருக்க பயத்தையும் குழப்பத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. உன் மனதில் இருக்கும் வேதனையெல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீ கண்ணீர் வடித்து உன் உணர்வுகளை எல்லாம் என்னிடம் சொன்ன பிறகும் இனிமேலும் உன்னை கவலைப்படும்படி விட்டு வைக்க மாட்டேன். நீ எந்த அளவுக்கு தைரியமான பிள்ளை என்பதை முதல்ல புரிஞ்சுக்கோ. குழப்பங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மனசை உற்சாகமாக மாற்று. உன் உள்ளத்தில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தையும் கூடிய சீக்கிரம் நான் தீர்த்து வச்சு கவலைகளையும் பிரச்சனைகளையும் போக்கி நீ எனக்கு நன்றி சொல்லும்படி இனி ஒவ்வொரு நாளையும் உனக்கு நல்ல நாளாக அமைச்சு தரேன். உன் மனசுல இருக்க பயத்தையும் குழப்பத்தையும் போக்கி நீ தெளிவான தைரியமான பிள்ளையாக மாறும்படி செய்கிறேன். நெடுநாளாக உன்னை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்க விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்குறேன் செல்லமே. உன்னை தொல்லை செய்யும் விஷயங்களையும் உனக்கு பிரச்சனையை கொடுக்கும் கஷ்டங்களையும் நினச்சி வருத்தப்படுறதுக்கு பதிலாக அதன் மூலமாக உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக வாழணுன்றதை தெரிஞ்சுக்கோ. எப்போதும் உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோ. எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கே தீர்வு இருக்குது. தீர்வே இல்லாத பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொள். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து என் அருளால் உனக்கான சந்தோஷத்தை தரேன். உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் ஆபத்தையும் போக்கி எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தரேன். சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதை தாண்டி உன் தீமைகளை தடுத்து நிறுத்தி உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்குறேன். இனி எந்த வகையிலும் உனக்கு கெட்டதோ கஷ்டமோ தீமையோ நெருங்காம நல்லபடியாக உன்னை வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய கடமை.
நீ நிதானத்தோடும் கவனத்தோடும் இரு. உன் பாதுகாப்புக்கு உன் கூடவே நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். இப்போது நீ எந்த இடத்தில் இருந்து என்ன நினைச்சாலும் உனக்காக நான் ஓடி வந்து உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை கொடுப்பேன். கவலையோடு இருக்கும் உன் மனசுக்கு ஆறுதலை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாதே. நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் நான் என் ஒத்துழைப்பை உனக்கு கொடுத்து அதை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில நிரந்தர வருமானமும் செல்வ செழிப்பும் சந்தோஷமும் நிறைஞ்சு வரலும்படி என் அருளை கொடுக்க போகிறேன். நீ எதையும் எதிர்மறையாக யோசிச்சு வருத்தப்படாதே. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில உன் விருப்பம் போலவே நல்லபடியாக நடக்கும்படி நான் ஆசீர்வதிக்கிறேன்.